தானியேல் ஒரு தவறுமே சொல்லப்படல. அதாவது ஒரு புஸ்தகம் மொத்தம் ஒரு அதிகாரத்தில் ஒரு ஆளை பற்றி சொல்லிட்டு ஒரு தவறும் சொல்லாததை விடுங்க. ஆனா கிட்டத்தட்ட 12 அதிகாரங்கள் ஒரு மனுஷனை பற்றி பேசிட்டு அதுல ஒரு இடத்துல கூட ஒரு தப்பு இல்லை. இப்போ அவன் அவனை பற்றி சொல்றான், நான் உற்சாகத்தை இழந்தேன். எல்லாரை விட கூடுதல் ஜெபிக்கிறவன். அரண்மனையில எல்லாரும் தூங்கின பிறகு மெதுவா ஒரு விளக்கை கொளுத்தி வச்சு எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்து வச்சு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று அறியும்படி வாசிக்கிறவன். ஆனால் வேதம் சொல்லுகிறத பாருங்க, நான் சோர்வடைந்து. அப்ப எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளும் உற்சாகத்தை இழந்து போக வாய்ப்பு உண்டு. சில நேரம் பயங்கர வேகமா ஆலயத்துக்கு வருவனும் திடீர்னு ஒரு மந்த நிலைமைக்கு தள்ளப்படுவனும், உற்சாகமா கொடுப்பனும் திடீர்னு ஒரு மந்த நிலைமைக்கு தள்ளப்படுவனும், உயிரே போனாலும் கர்த்தர் போதும்னு நிப்பனும் திடீர்னு பின்வாங்கி போவனும். உற்சாகத்தை இழந்து போக வாய்ப்பு உண்டு. ஏன் உற்சாகத்தை இழந்து போகிறோம்? ஒரு வகையான சோர்வு. என்ன, ரொம்ப நாளா ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணு, பதில் வரல, ஒரு வகையான சோர்வு. ஒரு வாசல் திறக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அடைந்து போச்சு, ஒரு வகையான சோர்வு. கர்த்தரின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார்னு காத்திருந்தேன், வாக்குத்தத்தம் நிறைவேறல, ஒரு வகையான சோர்வு. அதே பைபிள்ல, இதே பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் ஒருத்தன் என்ன சொல்றான் தெரியுமா? ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போவது இல்லை. ஒரு நிமிஷம் கை தட்டணும், வாயை திறக்கணும். ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ഇന്നു രാത്രി നിന്റെ ആത്മീക ജീവിതത്തിലെ മുന്നേറ്റത്തെ തടയുന്ന സകല പോരുകളെയും തകർത്തെറിയുവാൻ ദൈവത്തിന്റെ കരം ഇവിടെ വ്യാപരിക്കുന്നുണ്ട് എന്നൊരു ദൂത് പറഞ്ഞാൽ ഏറ്റെടുപ്പാൻ കൃപയുള്ള ദൈവമക്കൾ കരമടിച്ച് ദൈവത്തെ സ്തുതിക്ക്. ഊടപാരവ ശന്തരബലപരബലവ എല്ലാ മന്ദ ആവികളും വിലകുവதாக. கண்ண மூடி கை தட்டி எல்லா மந்த வல்லமைகளும் முறிகிறது.